வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தொடக்கம். ஆனால் அந்த தொடக்கத்துக்கே நம்ம ஒட்டுமொத்த சக்தியும் ஆரோக்கியமும் தர்றது காலை உணவுதான். இன்றைய வீடியோவில் நாம பார்க்க போறது காலை உணவை தவிர்த்தால் என்ன நடக்கும், எந்த மாதிரியான உணவு காலை நேரத்துக்கு சரியானது என்பதையும் தெரிந்து கொள்வோம். காலை உணவை தவிர்த்தால் உடலில் ஏற்படும் உடனடி விளைவுகள். ஒன், மூளை சோர்வு மற்றும் கவனக்குறைவு. காலை உணவு இல்லாத போது நம்ம மூளைக்கு தேவையான குளுக்கோஸ் கிடைக்காது. இதனால் ஒரே நேரத்தில் பல வேலைகளை கவனிக்க முடியாம போவோம். டூ, சோர்வும் சலிப்பும். காலையில உணவு இல்லாம இருப்பதனால எனர்ஜி குறையும். இதனால நாள் முழுக்க சோர்வா இருக்கும். த்ரீ, மன அழுத்தம் அண்ட் மன நிம்மதி குறைவு. ஹார்மோன்கள் இம்பேலன்ஸ் ஆகுது. இதனால் மனநிலை ஏறி இறங்கும், ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும். ஃபோர், ஃபியூச்சர்ல ஏற்படும் பக்க விளைவுகள். உடல் எடை அதிகரிக்கும். காலை சாப்பிடாம விட்டா பிற்பகலில் அதிகமாக சாப்பிடுற ஆபத்து. இதனால் உடல் எடை கூடும், கொழுப்பு சேரும். ஃபைவ், மெட்டபாலிசம் மெதுவாகும். உடல் ஸ்டார்வேஷன் மோடுக்கு போய் மெட்டபாலிசத்தை மெதுப்படுத்தும். இதனால் கேலரிஸ் எரிவது கஷ்டம். சிக்ஸ், முதுகு வலி மற்றும் தலைவலி. காலையில உணவில்லாம நிறைய பேர் ஹெடேக், அசிடிட்டி மாதிரி பிசிக்கல் சிம்டம்ஸ் கூட சந்திக்கிறாங்க. செவன், இதய நோய் அபாயம். தொடர்ந்து காலை உணவை தவிர்த்தாலே கெட்ட கொழுப்பு உயரும். இதய நோய்க்கு வாய்ப்பு அதிகம். காலை உணவுக்கான சிறந்த உணவுகள். அரிசி இல்லைனா என்ன? நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கே. கம்பு கூழ், நார்ச்சத்து அதிகம், நீண்ட நேரம் பசிக்காம இருக்கும். Idli, sambar, protein and carbs combo. Oats, பழங்கள், காலை நேர குவிக் ஃபிக்ஸ். முட்டை, பழங்கள், பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு சூப்பர் காம்போ. வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை பால், இன்ஸ்டன்ட் எனர்ஜி காம்போ. தவிர்க்க வேண்டியவை பிஸ்கட்ஸ், வறுவல், பக்கோடா மாதிரி எண்ணெய் உணவுகள், மைதா மற்றும் ப்ராசஸ்ட் ஃபுட். நண்பர்களே, காலை உணவு என்பது வெறும் ஒரு சாப்பாடு கிடையாது. அது உங்கள் ஆரோக்கிய வாழ்க்கையின் அடித்தளம். நாளை முதல் காலை உணவை தவிர்க்காமல் சாப்பிடுங்க. உடம்பும் நல்லா இருக்கும், மனசும் பீஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரியான இன்ஃபார்மேட்டிவ் வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.